ஹலோ கைஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிவி கபோர்டுடைய த்ரீ டி டிராயிங்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த த்ரீ டி டிராயிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி அகலத்துக்குள்ளார இருக்கிற ஸ்பேஸில் டிசைன் பண்ணது. இந்த டி த்ரீ டி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்காக நாம் பண்ணி கொடுத்தோம். இது வந்து மெயின் வாசக்கால் என்ட்ரு ஆகிறதுக்கு அப்படியே ரைட் சைடில் இருக்கிற மாதிரி இந்த டிசைன் வந்து அங்கே தேவைப்பட்டது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த த்ரீ டி டிராயிங்கை நம்ம பண்ணியிருந்தோம். இந்த த்ரீ டி டிராயிங்கில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பிக்சர் நான் வச்சுருக்கிறேன். இந்த பிக்சர் எல்லாம் ஒவ்வொன்றும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் நான் வந்து அவுட்புட் எடுத்துருக்கிறேன். இந்த கலர்ஸையும் இந்த ஒர்க்கிங்கில் இருக்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஒவ்வொரு பிக்சராக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நாம் பார்க்குற ஃபஸ்ட்டு பிக்சர். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரைட்டாக இருக்குது. இதோட லைட் எஃபெக்டோட இந்த பார்த்தீங்கன்னா இந்த டிவி கபோர்டு எப்படி பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ஃப்ளோர் கனெக்டடாக இல்லாமல் ஃப்ளோர்லேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு கீழே ஸ்பேஸ் வச்சு தான் இதை செஞ்சுருக்கிறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் ஒரு மூணே மூணு ட்ராயர் இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் கிளாஸில் ஒரு மூணே மூணு சிம்பிளான ஷெல்ஃப் இருக்குது. அந்த டிவிக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு விண்டோ இருந்தது. அந்த விண்டோவை கவர் பண்ணி ஒரு பிளைன் கிளாஸை நாம் கொடுத்துட்டோம். அதில் வந்து நாம் கர்டன்ஸ் தேவைப்பட்டதுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கலர் பார்த்தீங்கன்னா உட் கலரும் ஒயிட் கலரும் சேர்த்து இதை நம்ம போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிவி கபோர்டு வர இடத்துல லாஃப்ட் ஆப்ஷன் அவங்கக்கிட்ட இல்லை. லாஃப்ட் வந்து நாம் பிளைவுட்லேயே கிரியேட் பண்ணி தான் இதில் ஒரு லாஃப்ட் இருக்கிற மாதிரி நாம் செஞ்சுருக்கோம். ஏன்னா இதில் வந்து ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிறதுனால இந்த கபோர்டு வந்து அதிக டீட்டெயிலிங் இல்லாமல் போயிடும். அதிக டீட்டெயிலிங்கோடு இருக்கும்போது இந்த கபோர்டு வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே கிராண்டாக இருக்கும். அதுக்காக நாம் அடிஷ்னலாக சில பேனலிங் ஒர்க்குகளையும் சில கபோர்ட்ஸையும் நாம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அப்படியே ஒவ்வொரு பிக்சராக பார்க்கலாம் வாங்க. அப்படியே நெக்ஸ்ட் பிக்சரை பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்கில் இருக்குது, நைட் எஃபெக்டில் லைட்டிங்கோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தடுத்த பிக்சர் அப்படியே பார்க்கலாம். வாலோட கலர் இதில் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து வால்லாம் நாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கவே இல்லை, ஒன்லி ஹைலைட் பண்ணது கபோர்டு மட்டும்தான். அடுத்த பிக்சரை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு கிரே கலரை மிக்ஸ் பண்ணி இந்த கபோர்டில் நாம் கலர்ஸை கொடுத்துருக்குறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வெர்டிக்கல் கபோர்டு, அந்த டிவியோட டாப்பில் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டாக ஒரு வெர்டிக்கல் சின்ன ஒரு கபோர்டும், அதேமாதிரி லாஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லாஃப்டோடைய பாட்டம் இதில் தெரியாத மாதிரி கீழே லாஃப்டோட பாட்டம் வரைக்கும் இதில் வந்து அந்த கதவை நாம் வச்சுருக்கிறோம். அப்படியே அதுக்கு அடுத்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா அந்த லாஃப்ட் பாட்டமுடைய லாஃப்டோட திக்னஸ் தெரிகிற மாதிரி இந்த டிராயிங்கில் நம்ம கொடுத்துருக்குறோம்.
இந்த பிக்சர் வந்து நான் இதில் வந்து சும்மா ஒரு கொடுத்துருக்குறேன். இது ஒரு எலிவேஷன் டிசைனு. இந்த டிசைனை நம்ம த்ரீ டி டிசைன் ஸ்டூடியோவில் தான் க்ரியேட் பண்ணோம். இது வந்து எந்த கிளைண்ட்டுக்காகவும் நம்ம பண்ணலை. ஸோ சும்மா ஒரு ரெஃபரன்ஸுக்காக இப்படி இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக இந்த டிசைனை பண்ணோம். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி கான்செப்ட் இந்த டிசைன் கிடையாது, டிவி கபோர்டு தான். அதனால் நாம் அதையே மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பிக்சராக பார்த்துக்கோங்க. இந்த டிவி கபோர்ட் உங்கள் வீட்டில் மெயின் வாசலுக்கு பக்கத்தில் தான் வைக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னா அதுக்கு வந்து இந்த டிசைன் வந்து பொருத்தமானதாக இருக்கும். இதை விட அகலமான ஸ்பேஸ்லேயே இந்த டிசைனை செய்ய முடியும். இதை விட குறுகிய ஸ்பேஸில் கூட இந்த டி இந்த டிசைனை வந்து நம்ம பண்ண முடியும். உங்கள் வீட்டில் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரியே இந்த டிசைனை நாம் பண்ணிக்கலாம். அப்படியே அடுத்தடுத்த பிக்சரை நான் காட்டுறேன், இன்னொரு தடவை பார்த்துக்கலாம். கிளைண்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணது இந்த கலர் தான். ஃபஸ்ட்டு நாம் கொடுத்தது நீங்கள் முதல்ல பார்த்த ஃபோட்டோவில் இருந்த கலரு. அதுக்கப்புறம் அவங்க பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டதுனால இந்த கலரை நம்ம போட்டு கொடுத்தோம். ஆக்சுவலி இந்த ஒர்க்கையும் அவங்க இதே கலரில் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த மெயின் டோருடைய பேக் சைட்லேயும் நாம் வந்து கிளாடிங் ஒர்க்கு ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அதுவும் பார்க்க வந்து உள்ள லிவிங்லேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோருடைய பேக் சைடு தான் அந்த பிளைன் சர்ஃபேஸ் ஏரியாவை நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோவில் டிவி கபோர்டை பற்றி பார்த்தோம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்செப்ட் பற்றி பேசலாம். Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.